அன்வர் ராஜாவா அன்வர் பாயா? உங்க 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 மதத்தை காட்டுறீங்க. நீங்க உங்க பாஜக மேல வன்மம் இருக்குதுன்னா அதிமுக இருந்து ரிசைன் பண்ணிட்டு போய் ஜமாத்துல உட்காந்து நீங்க வேணா ஜவஹர்லாவோட சேர்ந்துட்டு குரல் கொடுங்க.
ம்.
அதிமுக இருந்து இந்த கூட்டணி குளிவிரிக்கிற வேலையை பண்ணாதீங்க. அது இவர் பண்ணலாமா?
ம்.
பொறுப்புள்ள ஒரு தலைவரா இருந்தா எப்படி சார் கூட்டணியில இருந்துட்டு ஒரு கட்சியை நம்ம வந்து விமர்சனம் பண்ண முடியும்? annamalai விமர்சனம் பண்ணப்ப நாமெல்லாம் இதே annamalai நான் வந்து ஒருபடி கீழே இறங்கி அடிச்சிருக்கிறேன். ஏன்னா annamalai வந்து தமிழகத்துல பண்றது சரியில்லை, சரியில்லாத அரசியல். உங்க வைரம் தெரிஞ்சிட்டு பண்ண, நீ நல்ல ஐபிஎஸ் ஆபீசரா இருக்கலாம், நீ நல்ல அரசியல்வாதி கிடையாதுன்னு பேசிருக்கிறப்ப இந்த கூட்டணியை கெடுக்கிற நோக்கம் யாரோ இவர் பின்னாடி இருந்து இயக்குறாங்க, இவருக்கு கதவசனம் எழுதி தராங்க. ஒரு ஏன் சார் edappadi palanisamy அவர்கள் இன்னைக்கு ஆரம்பிக்கிறப்ப அதுக்கு ஒரு ஒரு கரும்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த மாதிரி பேசுறதுக்கு நீங்க ஒண்ணும் அதிமுக இரண்டாம் கட்ட பெரும் தலைவர்லாம் கிடையாது. நீங்க ஒரு மூணாவது நாலாவது லெவல்ல இருக்கிறவர். நான் கேட்கிற அம்மா இதே இருந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு பேசுவார். உங்க நிலைமை என்ன இருக்கும்?
ம்.
உங்க நிலைமை என்ன இருக்கும்? edappadi palanisamy ஏதோ ஒரு கீழ் மட்டத்துல இருந்து சாதாரண கிளை செயலாளரா இருந்து ஒரு உச்ச பொறுப்புல வந்திருக்கிறார் அப்படின்னா என்ன இது மரத்துல கூர்த்திட்டி பாக்குறீங்களா?